IPL 2025 cricket league தொடரானது சில பாதுகாப்பு பிரச்சனைகளின் காரணமா மீதம் இருக்கக்கூடிய போட்டிகள் பிசிசிஐல கைவிடப்பட்டுச்சு. இந்த சூழ்நிலையில மீதம் இருக்கக்கூடிய போட்டிகள் திரும்பவும் விளையாட துவங்கினா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட தற்போதைய கேப்டன் MS Dhoni திரும்பவும் கேப்டனா இருக்கிறதுல சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். IPL தொடர்ல 5 முறை சாம்பியன் பட்டம் வென்ற சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இந்த ஆண்டு மெகா ஏலத்திலேயே வீரர்களை எடுக்க தவறிட்டாங்க. முதல் போட்டியில மட்டுமே வெற்றி பெற்ற நிலையில அடுத்தடுத்து தொடர்ச்சியா தோல்விகளை சந்திச்சாங்க. இந்த சூழ்நிலையில அணியோட கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் முழங்கையில ஏற்பட்ட காயம் காரணமா முழு தொடர்ல இருந்து வெளியே போனாரு. இந்த சூழ்நிலையில MS Dhoni திரும்பவும் சென்னை அணியோட கேப்டனா பொறுப்பேற்று அணியை கொஞ்சம் கொஞ்சமா மீண்டும் வலுவான பாதைக்கு கொண்டு போயிட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலையில இந்திய மற்றும் பாகிஸ்தான் இரு நாடுகளுக்கு இடையேயான பதற்றம் காரணமா IPL தொடரானது தற்போது கைவிடப்பட்டிருக்கு. மேலும் ஒரு வாரம் கழித்து இதுக்கான முக்கிய அறிவிப்பு வெளிவரும் அப்படின்னு BCCI தற்போது அறிவிச்சிருக்காங்க. பிசிசிஐயோட அறிவிப்புக்கு தகுந்தவாறு IPL தொடர் திரும்பவும் தொடங்கிருச்சு அப்படின்னா அதுல MS Dhoni கேப்டனா இருக்கிறது சந்தேகம்தான். ஏன் அப்படின்னா காயம் காரணமா தொடரோட தொடக்கத்துல வெளியேறிய ருதுராஜ் கெய்க்வாட் 4 வாரங்கள் ஓய்வுல இருப்பாரு அப்படின்றதுனால மீதம் இருக்கக்கூடிய போட்டிகள் துவங்குறதுக்கு முன்னாடி அவர் தயாராயிடுவாரு. ஆனா அவருக்கு பதிலா மாற்று வீரரா ஆயுஷ் மாத்ரே சேர்க்கப்பட்டிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஆனா மீதமுள்ள போட்டிகளுக்கான IPL தொடர் துவங்கும் போது வெளிநாட்டு வீரர்கள் எல்லாரும் தங்களோட சொந்த நாடுகள்ல நடைபெறும் போட்டிகளுக்கு போயிடுவாங்க அப்படின்றதுனால மீதமுள்ள போட்டிகள்ல அவங்க பங்கேற்கிறது சந்தேகம்தான். இதனால ஆயுஷ் மாத்ரேவை CSK நிச்சயமா தக்க வச்சுக்குவாங்க. இதனால MS Dhoni திரும்பவும் தன்னோட கேப்டன் பதவியிலிருந்து விலகி ருதுராஜ் கேப்டனா பொறுப்பேற்பாரு. இது CSK ரசிகர்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை அளிக்குது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. IPL 18வது சீசன்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இதுவரைக்கும் 12 லீக் போட்டியில விளையாடி 3 வெற்றிகளை மட்டும்தான் பெற்றிருக்காங்க. கடைசி 2 லீக் போட்டியில ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் ஆகிய அணிகளை எதிர்த்து களமிறங்கியிருந்தாங்க. அடுத்து ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு எதிரான போட்டி மட்டுமே சேப்பாக்கத்துல நடக்க போகுது. கடைசி லீக் போட்டியில குஜராத் டைட்டன்ஸை எதிர்த்து அகமதாபாத்ல CSK விளையாடுவாங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட சேர்த்து ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஆகிய அணிகளோட பிளே ஆஃப் கனவு தகர்ந்துருச்சு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி எல்லா அணியிலும் இருக்கக்கூடிய வெளிநாட்டு வீரர்கள் தங்களோட நாட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ திரும்பவும் IPL தொடரை நடத்துவதன் மூலமா அது தங்களுக்கு மேலும் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றதுனால என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம IPL அணிகள் முழிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். தற்போது IPL போட்டிகளை நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் BCCI முடிவு செஞ்சுட்டாங்க. அதோட அட்டவணையும் BCCI தயார் செஞ்சுட்டாங்களாம். தற்போது மத்திய அரசு போதிய அனுமதி கொடுத்துட்டா மட்டும் போதும், இன்னைக்கு நைட் இல்லைன்னா நாளைக்கு காலையில அட்டவணை வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே மே 25ஆம் தேதி வரைக்கும் IPL போட்டிகள் நடைபெறும் அப்படின்னு அறிவிக்கப்பட்ட நிலையில தற்போது இறுதிப் போட்டி 30ஆம் தேதிக்கு மாற்றப்பட்டிருக்கிறதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கு. சில போட்டிகளை இரவு, மாலை இப்படின்னு நடத்தலான்னு பிசிசிஐ முடிவு பண்ணிருக்காங்களா? நன்றி, வணக்கம்.